السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله وما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே மனிதன் அவனுடைய தன்மை என்பது பலதரப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். நிறைய குணங்கள் மனிதனுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய குணங்கள் இல்லை, மனிதனுடைய ஒரு நிலை என்னவென்று சொன்னால் புகழுக்கு ஆசைப்படக்கூடியவனாக இருக்கின்றான். தன்னை யாராவது புகழ்ந்து விட்டான்னு சொன்னால் அதில் ஒரு சந்தோஷம், அல்லது தான் எப்பொழுதுமே புகழப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையும் கூட சில பேர் இருப்பார்கள். இப்படி அவன் செய்த காரியத்துக்காக அல்லது அவன் வெற்றி பெற்ற காரியத்துக்காக புகழை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இன்னும் சில நேரத்தில் எதையுமே செஞ்சிருக்க மாட்டான், ஆனா அதை தெரியாமல் சில பேர் அவனை தெரியாமல் புகழ்ந்து விடுவார்கள். அந்த வீண் புகழ்ச்சிக்கு கூட மனுஷன் அடிமையாயிடுவான். அந்த காரியத்தில் அவன் ஈடுபட்டிருக்கவே மாட்டான், ஆனா அவனை புகழக்கூடிய நேரத்துல இதை நாம செய்யலையே, செய்யலாம்னாலும் நம்மளை புகழ்றாங்கன்னா சரி ஓகே நம்மளை தானே புகழ்றாங்க அப்படின்னு நினைச்சுவான். அதை கூட பெருமையா எடுத்துக்கொண்டு விடுவான். இப்படி சாதாரண ஒரு மனிதன் புகழுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு நிலையில் இருப்பதை நாம் எல்லாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அந்த மனுஷன் ஒரு உயர்ந்த இடத்துல இருந்தா வைங்களேன், ஒரு உயர்ந்த பதவியில ஒரு நாட்டுடைய முதலமைச்சராவோ அல்லது ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராவோ ஒரு நாட்டுடைய பிரதமராவோ ஜனாதிபதியாவோ இருந்தான்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? எப்பொழுதுமே புகழத்தான் எதிர்பார்ப்பான். தன்னை யாருமே என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு நேரத்திலையும் இகழ்ந்து விடவே கூடாது.
அவர் வந்தாரு சொன்னா அவரை புகழ்ந்து பாடிட்டே இருக்கணும். இப்படி ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் என்ன செய்றான், புகழ்ச்சிக்கு வந்து ஆசைப்படக்கூடிய நிலையில இருக்கிறான். அதே நேரத்துல ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னனா இருந்தா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு மன்னராட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த மன்னர் என்ன செய்வான்னு சொன்னா, தன்னை எப்பொழுதுமே குடிமக்கள் என்ன செய்யணும், புகழ்ந்து கொண்டேதான் இருக்கணும், நாம எங்கேயுமே தோத்து விடக்கூடாது, நம்முடைய புகழ் எப்பொழுதுமே மேலோங்கி கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் மன்னராக இருக்கக்கூடிய என்ன செய்வாங்க, ஒரு விரும்பக்கூடிய நிலையில இருப்பாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட அருள் கொடை. இந்த உலகம் முழுவதுக்குமே அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் கொடையாக அனுப்பியிருக்கின்றான். அவர்கள் ஒரு ஆன்மீகத்தை வழிநடத்தக்கூடிய ஆன்மீக குருவாக இருக்கிறார்கள், ஒரு மத குரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்துடைய தலைவராகவும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு மன்னராகவும் இருக்கிறார்கள். சாதாரண ஒரு நபர் நம்ம நினைச்சிட்டு போயிடக்கூடாது. ரசூலுல்லாவை முஹம்மது என்று பெயரை கேட்டாலே சுற்றி இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவனா பயப்படுவான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய இஸ்ஸத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து வச்சிருந்தான். அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்லி காட்டான், வரஃபஅனா லக்க திக்ரக், இந்த நபியுடைய புகழை நாம் மேலோங்க செய்திருக்கிறோம். அவங்கள ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன செய்வோம், புகழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி அமைச்சிருக்கிறான் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த தன்மையை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆன்மீகத்துடைய தலைவராக இருக்கிறாங்க. ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதியாகவும் அதிபராகவும் இருக்கிறார்கள். இப்படி இருந்தா என்ன நிலையில இருக்கிறோம்? மன்னர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? தான் எப்பொழுதுமே புகழப்பட வேண்டும், தான் எந்த காரியத்திலுமே தோத்து விடக்கூடாது, தன்னை மக்கள் எப்பொழுதும் என்ன செய்யணும், பெருமையா தான் பேசணும் அப்படிதான் நினைப்பாங்க. ஒண்ணுமே செய்யாட்டாலும் செஞ்ச மாதிரி காட்டுவாங்க. பார்த்திருக்கோமா இல்லையா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த தன்மையை நீங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு கட்டத்திலையுமே தன்னை அதிகப்படியாக புகழ வேண்டும் என்று எப்பொழுதுமே ரசூலுல்லாஹ் விரும்பினது கிடையாது. சாதாரண நிலையில கூட அப்படிதான். நான் புகழுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்னு தான் எல்லா நேரத்தையும் சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீண் புகழுக்கோ வெட்டி புகழுக்கோ அல்லது உண்மையா புகழக்கூடிய ஒரு புகழ்ச்சிக்கோ ரசூலுல்லாஹ் எங்கேயுமே ஆசைப்பட்டது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த நபித்துவ வாழ்க்கையிலும் சரி, நபிக்கு முன்னாடி அவங்க சாதாரண மனிதராக இருக்கும் போதும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புகழுக்கு எங்கேயாவது ஆசைப்பட்டார்களா என்றால் எங்கேயுமே ஆசைப்படலை. ஆனா புகழுக்கு ஆசைப்படக்கூடிய இடம் எல்லாம் இருந்துச்சு ரசூலுல்லாஹ்க்கு. எல்லாம் புகழ்ந்தா கூட அது சரியா தான் இருக்கும். ஆனா அது எந்த நேரத்திலுமே ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, விரும்பல. அதற்கு ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறேன். நிறைய சம்பவங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டால் அது ரொம்ப மேட்சா அமையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு ஒட்டகம் ஒன்று வைத்திருந்தார்கள். ஒரு ஒட்டகம் வச்சிருந்தாங்க. அந்த ஒட்டகத்துடைய பேரு அல்துபா அப்படின்னு பெயரும் வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் அந்த பேரு, ஒட்டகத்துக்கு பேரு அல்துபா என்று பேர் வச்சிருந்தாங்க. ஒட்டகம்னா சும்மா சும்மா ஏப்ப சாப்பியான ஒட்டகம் கிடையாது. அது ஓடும், செம ஃபாஸ்டா ஓடும், ரொம்ப துரிதமா அந்த அதனுடைய ஆக்டிவ்னா இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க சொன்னா இருக்கக்கூடிய எல்லா ஒட்டகத்தை விட அதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருந்தாங்க, அந்த ஒட்டகத்தை வார்த்தெடுத்து வச்சிருந்தாங்க. யாரையுமே என்ன செய்யாது, அது தோக்காது, தோத்தே விடாது. எந்த நேரத்திலுமே எப்பவுமே முன்னாடி தான் போகும். அவ்வளோ படுஜோரா ஓடக்கூடிய ஒரு ஒட்டகம். இந்த நிலையில ஒரு கிராமவாசி வந்து ஒரு ஒட்டகத்தை கொண்டு வர்றார். ஒரு கிராமவாசி, சாதாரண ஒரு கிராமவாசி என்ன பண்றாருன்னா அவருடைய ஒட்டகத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகத்துக்கும் அந்த ஒட்டகத்துக்கும் ஒரு போட்டி ஒன்று நடக்குது. எந்த ஒட்டகம் ஃபாஸ்டா ஓடுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோக்கவே தோக்காது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ரொம்ப வேகமா இருக்கக்கூடிய ஒட்டகம். பார்த்தீங்கன்னா கிராமவாசியுடைய ஒட்டகம் முந்திக்கிட்டே போகுது. அந்த போட்டியில கிராமவாசியுடைய ஒட்டகம் என்ன செஞ்சிருச்சு, முந்தி அந்த போட்டியில அந்த கிராமவாசியுடைய ஒட்டகம் ஜெயிச்சிருச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோத்துருச்சு. யாருடைய ஒட்டகம் நினைக்கிறீங்க? சாதாரண ஒரு மனிதருடைய ஒட்டகம் கிடையாது. நாட்டுடைய ஜனாதிபதி, ஆன்மீகத்துடைய தலைவர், அந்த மக்களெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதருடைய ஒட்டகம் அந்த இடத்துல தோத்து விட்டது. இது முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய கவலை ஏற்பட்டுருச்சு, நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை ரசூலுல்லாஹ் பார்க்கறாங்க. பார்த்துட்டு அந்த மக்களுடைய மனநிலையை வழங்கிக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்துல சொன்ன வார்த்தை பாருங்க, சுப்ஹானல்லாஹ், மிகப்பெரிய ஒரு பாடமாக அந்த வார்த்தை நமக்கு அமைந்திருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒட்டகம் தோத்த உடனே சொல்லி காட்டுறாங்க, அதை பெருசா அழட்டிக்கல. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண ஒருத்தன் ஒரு கோழி சண்டையில தன்னுடைய கோழி ஜெயிக்கணும்னு தான் விரும்புவான், அப்படிதானே? ஒரு சேவல் சண்டை வச்சா வைங்களேன், அந்த சேவல் சண்டையில ஏன் சேவல் ஜெயிக்கும்னு நினைப்பான். சாதாரண ஒரு மனுஷன், சாதாரண ஒரு மனிதன் கூட என்ன விரும்புவான், தன்னுடைய பிராணி ஜெயிக்கும்னு நினைப்பான். மன்னர்களாக இருந்தால் மன்னருடைய பிராணி எப்பவுமே ஜெயிக்க தான் செய்யணும். அப்படி ஜெயிக்காம தோத்துட்டு வைங்களேன், உடனே சுட்டு தள்ளிடுவாங்க. ஒண்ணுமே இல்லாம என்னடா இது பிராணி அப்படின்ட்டு, அது ஒண்ணுமே எனக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு, நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், இந்த போட்டியில என்னுடைய பிராணி தோத்துருச்சா அதை சாவடிச்சிரு அப்படின்னு சாவடிச்சிருவாங்க. இதான் யதார்த்தம்.
மன்னராட்சியெல்லாம் முடிஞ்சு இப்ப மக்களாட்சி நடந்துட்டு இருக்கு. மக்களாட்சி நடந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே அவனுடைய நாட்டுடைய அந்த வீரர்கள் ஒரு போட்டியில தோத்துட்டாங்கன்னா சும்மா விடுறாங்க நினைக்கிறீங்களா? ஃபுட்பால போய் தோத்துட்டு வரான், அல்லது கிரிக்கெட்ல போய் உலக கோப்பையில தோத்துட்டு வரான். ஊருக்கு சொந்த நாட்டுக்கு வரும்போது என்ன செய்வாங்க? அழுகுன முட்டை எடுத்து அடிப்பாங்க. என்னடா என்னடா விளையாண்டு வந்திருக்கிறிய, நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கலன்னு சொல்லிட்டு தன்னுடைய நாடு தோத்துட்டு வைங்களேன், அதை கூட அந்த குடிமக்கள் தாங்க மாட்டாங்க. அவர் இந்த வீரர்களை சின்ன பண்ணமாக்கிடுவாங்க. என்ன தோத்துட்டு வந்து நிக்கிறிய அப்படிம்பாங்க. இதான யதார்த்தம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த போட்டியில கிராமவாசி, ஒரு சாதாரண ஒரு கிராமவாசியுடைய ஒட்டகம் ஜெயிக்குது. ரசூலுல்லாஹ் அதை பார்த்துட்டு சொல்றாங்க, மக்களுடைய மனநிலை, மக்கள்லாம் வருத்தத்துல இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன ஹக்கன் அலல்லாஹ், இன்ன ஹக்கன் அலல்லாஹ் அல்லா யர்ஃபஅ ஷைஅன் மினத் துன்யா இல்லா வலாஹு அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன வார்த்தை தெரியுமா இது? இந்த உலகத்துல எந்த பொருள் உயர்ந்தாலும், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஒட்டகம் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்துல எந்த பொருள் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அதை ஒரு நாள் அல்லாஹ் என்ன செய்வான்? தாழ்த்தியே தீருவான். அது தோக்கதான் செய்யும். இதுதான் அல்லாஹ்வுடைய நடவடிக்கை. என் ஒட்டகம் தோத்தது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். இந்த பக்கம் யாருக்காவது வருமாங்க? இந்த தன்மை யாருக்காவது வருமா? என் ஒட்டகம் தோத்தது சரிதாங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். என் ஒட்டகம் தோத்து தப்பு கிடையாது, நான் மன்னன் தான், நான் ஆட்சி தலைவன் தான், நான் ஆன்மீகத்துடைய குரு தான், ஆனாலும் என் ஒட்டகம் தோப்பதுதான் சரி. இதுதான் நியதி, இதுதான் இயற்கை நியதி. இந்த உலகத்துல எந்த பொருள் உயர்ந்த நிலையில சென்று கொண்டிருந்தாலும் அது ஒரு நாள் என்ன செய்யும்? கண்டிப்பாக தாழ்ந்த நிலைக்கு போவோம். இது அல்லாஹ்வுடைய செட்டப் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க? இந்த இடத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை எடுக்கிறாங்க. நம்மள இருந்தா விட்டுருமா? என்னடா ஒட்டகம் தோத்திருச்சு, ரொம்ப கவலைப்பட்டு நம்ம யாரு, நம்ம எப்படிப்பட்ட ஆளு, எப்படி ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறோம், நம்முடைய இழுக்கு எப்படி இழுக்காயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம். ரசூலுல்லாஹ் அடிக்கிறாங்க, அதை சாதாரண கடந்து போயிடறாங்க. இந்த புகழுக்கு கூட ரசூலுல்லாஹ் ஆசைப்படலைங்க. இதான் இங்க பாயிண்ட். என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த புகழுக்கு கூட ரசூலுல்லாஹ் ஆசைப்படலன்னு சொன்னா, இன்னைக்கு மீலாது நபிங்கிற பேர்ல, மௌலிதுங்கிற பேர்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் புகழ்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வுடைய அந்தஸ்துல கொண்டு போய் வைக்கிறீங்களே, இதை ரசூலுல்லாஹ் என்னைக்காவது விரும்புவாங்களா? அன்புக்குரிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் புகழ்றாங்க, ரசூலுல்லாஹ் புகழ்கிறோம் என்ற பெயரில அல்லாஹ்வுடைய தூதரை அவங்க அழைக்கிறார்கள். நோயை குணமாக்கக்கூடியவரே, எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் வறுமையெல்லாம் நீக்கக்கூடியவரே, உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடியவரே, உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவரே, நும் மீது சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் ஜைனல் அன்பியாயி, அஸ்ஸலாமு அலைக்கும் யா மாஹி துனூபி, இப்படிலாம் அழைக்கிறாங்க. இதை ரசூலுல்லாஹ் என்னைக்காவது விரும்புவாங்களா? சாதாரண ஒரு சின்ன புகழுக்கு கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆசைப்படலன்னு சொன்னா இறைவனுடைய அந்தஸ்துக்கு மேல கொண்டு போய் வைக்கிறீர்களே, இதை ரசூலுல்லாஹ் எப்படி பார்ப்பாங்க? அன்புக்குரிய சகோதரர்களே, மீலாது விழா கொண்டாடக்கூடியவர்கள், சுபஹான மௌலிது ஓதக்கூடியவர்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்க ரசூலுல்லாஹ் புகழல, மிகப்பெரிய ஒரு மாபாதக செயலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெளிவா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அத்தத்ரூனி கமா அத்ரத் அன் நசாரா இப்ன மரியம் ஃபஇன்னமா அனா அப்துஹு ஃபகூலு அப்துல்லா வ ரசூலுஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, 3445 செய்தியாக. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மரியமுடைய மகன் ஈசா அவர்களை அந்த கிறிஸ்தவர்கள் ரொம்ப உயர்த்தி விட்டார்கள். எந்த அளவுக்கு உயர்த்தி விட்டார்கள்? அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வைத்து விட்டார்கள். அவர் யாரு? ஈசா இறைவனுடைய மகன், ஈசா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி என்ன ஒரு நிலையில் என்ன செஞ்சிடாதீங்க, என்னை உயர்த்தி விடாதீர்கள். அது நான் யார் தான்? அல்லாஹ்வுடைய அடிமை தான். நான் யாரு? அல்லாஹ்வுடைய அடிமை. என்னை நீங்கள் சொல்வதாக இருந்தால், ஏதாவது என்னை புகழ்வதாக இருந்தால் அப்துல்லான்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க, இல்லை என்றால் அவனுடைய தூதர் என்று சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே. இந்த செய்தியெல்லாம் அப்படி ஓரம் தள்ளிவிட்டு இன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்கிறோம் என்ற பெயரில அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் புகழுக்கு என்னைக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. சின்ன விஷயத்துல கூட செய்யல ரசூலுல்லாஹ் பெருமை படிச்சது கிடையாது. அப்படி அப்பழுக்கற்ற ஒரு மா மனிதரை, ஒரு மகா புனிதரை இன்றைக்கு புகழ்கிறோம் என்ற பெயரில் மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ குணாதிசயங்கள் இருக்கு, அதை நீங்க என்ன செய்யுங்க, மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. அதை விட்டுட்டு இது மாதிரியான ஷிர்கான காரியத்தை செய்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை தான் அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை விளங்கி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு என்ன பாடம் நடத்தினார்களோ, எப்படி அவர்களை புகழச் சொன்னார்களோ, எப்படி அவர்களுக்கு நாம் சலாம் சொல்ல சொன்னார்களோ, எப்படி அவர்கள் மீது சலவாத்து சொன்னார்களோ, அந்த அடிப்படையில ஒரு சின்ன விஷயத்தை கூட கூட்டாம குறைக்காம நாம் நிலையை எடுக்க வேண்டும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.